ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா.
மா
நான் வந்து இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டில் தான் நான் இருக்கேன். சேஃப்டியாக தான் இருக்கேன். ஆனால் இது எத்தனை நாளைக்கு அவங்களும் வச்சுருப்பாங்க இல்லையா?
350.
அவங்க வீட்லேயும் எல்லோரும் இருக்காங்க. அவங்களே ஒரு பாவம் புண்ணியம் பார்த்து பாப்பாவுக்காக சரி எங்கே போவாங்க, அவங்களுக்குன்னு யார் இருக்காங்க அப்படிங்கோசரம் நம்மளை வந்து அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. நான் இதை ஏன் நான் இந்த மீடியாவில் நான் சொல்கிறேன்னா, சொந்த பந்தமே வந்து அடைக்கலம் கொடுக்க மாட்டேங்காங்க. நான் பாப்பாவுக்கு மாவு கொட்டு போட்டிருக்கேன். அடைக்கலம் கொடுக்க மாட்டேங்காங்கன்னா டெம்பரரியான அடைக்கலம் எனக்கு வேண்டாங்க. எனக்கு டெம்பரவரியான அடைக்கலம் வந்து வேண்டாம். எனக்கு நிரந்தரமாக அடைக்கலம் வேணும். நான் அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். என் சொந்தத்துக்கிட்ட இருந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு நான் உனக்கு உங்களுக்கும் பாப்பாவுக்கும் உனக்கும் நாங்கள் இருக்கோம்மா, நீ கவலைப்படாத, அவன் போனால் போயிட்டு போகிறான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் வந்து அவங்கக்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் அவங்க அப்படி சொல்ல மாட்டேங்காங்க. அவன் இல்லைன்னா உன்னால் வாழ முடியாது, வாழ வெட்டி ஆயிடுவ. நான் அதை பற்றி நானே கவலைப்படலை. அவங்க ஏன் கவலைப்படுறாங்க? இந்த மாதிரி பேசுகிறவங்கிட்ட வாழ்ந்தே ஆகணும்னு என்ன கட்டாயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே சொல்லுங்க. நீங்களே லைவில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எப்படி எப்படிலாம் பேசுகிறான். அடுத்த நிமிஷம் எனக்கு அவங்க கூட வாழணும்னு தோணுமா? நீங்கள் சொல்லுங்கள். கேட்குற உங்களுக்கு அடுத்த நிமிஷம் அந்த லைவ் அவன் கிழிக்கிற கிளியை பார்க்கணுன்னு தோணுமா? இல்லை அவன் மூஞ்சி பார்க்க உங்களுக்கு பிடிக்குமா? இதை ஏன் எங்கள் அப்பா அம்மா என் சொந்த பந்தம் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்காங்க? எனக்கு ரொம்ப மன வேதனையாக இருக்குது. எனக்கு மனசுலாம் ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னால் தாங்கிக்கவே முடியலை. என்னதான் இருந்தாலும் நீ அவங்ககிட்ட தான் வாழணும். அப்புறம் அவன் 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 கொன்று போட்டால் கூட அவங்ககிட்ட தான் இருக்கணும்.
அது உண்மைதான் சரண்யா. அவங்க கூட தான் இருக்கணும். ஏன்னா நாளைக்கு ஒண்ணு தப்பா பேசுவாங்க. சண்டை பிடிச்சாலும் எடுத்தாலும் மாப்பிள்ளைய கூட தான் இருக்கணும். அது சத்தியமா அதுதான் லைவ்ல சொல்லுவாங்க. நீ லைவை கட்.
லைவ்ல அதை தான் சொல்லுவாங்களா?
ஆமா, அதுதான் மெசேஜும் உனக்கு பண்ணுவோம். அப்படிதான் பண்ணுவோம். நீங்க மாப்பிள்ளைய கூட தான் இருக்கணும் அப்படின்னு.
நான் மாப்பிள்ளை கூட என்னால் இருக்க முடியாது. அதான் அவன் கூட நான் இருக்க மாட்டேன். நான் என் பிள்ளைக்காக நான் வாழணும்னு நினைக்கிறேன். என்ன வாழ ஏன் விட மாட்டேங்கிங்க? சாக தான் சொல்றீங்களா? நீங்கள் சாக தான் சொல்கிறீங்களா? சொல்லுங்க.
ஒரு ஆம்பளை துணை இல்லாம எப்படி வாழ்வீங்க? அதை சொல்லுங்க.
எத்தனை பேரும் வாழ்றாங்க ஆம்பளை துணை இல்லாம.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும்ல, ஆம்பளை தொல்லை இல்லாமல் யாரும் வாழலை. ஆம்பளை இருந்தால் தான் வாழ முடியுமா என்ன? என்ன இவங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்க. இவங்க தான் எனக்கு அடைக்கலம் கொடுத்தவங்க.
இவனை கரண்டி மாதிரி இருக்கேன்.
இவங்க தான் நம்ம சப்ஸ்கிரைபர். உங்களை மாதிரி ஒருத்தவங்க.
அவ்வளோ காமிச்சாங்க.
யார் இது?
நிதிக்குட்டி.
வச்சுக்குட்டி. அங்க பாரு, ரெண்டு பேருக்கும் ஒரு மாசம் டிஃப்ரென்ஸ். ஒரு மாசமா 2 மாசமா?
அவ எப்போ?
இவ ஜூலை 15.
இவன் மே.
மே.
மே 7.
சரி. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே போராட்டமா தான் இருக்குது.
இவளுக்கு விளையாட்டு தானே அவளுக்கு வேணும், அவ அடிக்கிறது இவனுக்கு வேணும். அடுத்த நிதிஷு.
நான் சொல்றது உண்மைதானா ஃப்ரெண்ட்ஸ்? ஆம்பளை இல்லாம வாழ முடியாதா என்ன?